மகர ராசி அன்பர்களே, நற்பலன் கிடைக்கக்கூடிய, நீங்கள் ஏற்றம் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடாது. உங்களுடைய கல்வியை பற்றி சிந்திக்கலாம், உங்களுடைய உத்தியோகம் தொழிலை பற்றி சிந்திக்கலாம். கல்வியிலே நம்ம அந்த கல்வியை எப்படி மேம்படுத்தி கொள்வது, உத்தியோகத்திலே எப்படி சிறப்பாக அந்த வேலையை கற்றுக்கொள்வது, செய்யக்கூடிய வேலையை பற்றி சிந்திக்கலாம். தொழிலே முன்னேறக்கூடிய தன்மை, தொழிலுடைய அமைப்பு, அது இந்த காலகட்டத்திற்கு பொருந்துகின்றதா, அதிலே மாற்றங்கள் செய்ய வேண்டுமா என்று இப்படியெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம், செயல்படலாம். உங்களை பற்றி சிந்திக்கக்கூடாது. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், இதை அதிகமாக சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கக்கூடாது. அதனால் பிரச்சனைகளே ஏற்படும். பொதுவாக தன்னை பற்றி சுய பச்சாதாபம் இது இருக்கக்கூடியவர்கள் மிகவும் சோர்வாக இருப்பார்கள், மிகவும் நலிவடைந்து காணப்படுவார்கள். உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் அவர்கள் உற்சாகமாக இருக்க முடியாது. எவர் ஒருவர் தன்னை நினைத்து பரிதாபப்படுகின்றாரோ, எனக்கு இந்த நிலை இருக்கின்றது, எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் வந்துவிட்டது என்று தன்னை நினைத்து வருந்தக்கூடிய சுய பச்சாதாபம் மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதை செய்யக்கூடாது. அதே போன்று குடும்ப நிலையிலே தவறான வரனை தேர்ந்து தேர்ந்தெடுத்து விட்டோமோ, நம்முடைய வாழ்க்கை துணையாக நாம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று சிந்திக்க கூடாது. அதே போன்று நம்முடைய பெற்றோர் நம்மீது மட்டும் அன்பு குறைவாக வைத்திருக்கின்றாரே, நம்முடைய சகோதரர்களுக்கெல்லாம் நிறைய செய்கின்றார்களே என்று நினைக்கக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிந்திக்க நீங்கள் நேரம் கொடுத்தால் உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவரிடத்திலும் கெட்ட பெயர், அவப்பெயரை உண்டாக்கும். அதனால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய சுய விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திக்காமல் உங்களுடைய எதை செய்தால் வளரலாம், உங்களுக்கு எது தொழிலாக அமைந்திருக்கின்றது அதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். பாடங்களை பற்றி சிந்திக்கலாம், அந்த பாடத்தை படித்து நீங்கள் உயர முடியும். அப்படியாக இந்த வாரத்திலே நீங்கள் பொதுவான விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம், வாதங்களை செய்யலாம், அதை கற்றுக்கொள்ள முயற்சிக்கலாம். இதையெல்லாம் செய்தால் நல்லது. இன்னும் சிலருக்கு இப்படிப்பட்ட சமயங்களிலே கலை சம்பந்தமான ஈடுபாடு இருந்தால் அதை வளர்த்து கொண்டால் போதுமானது. மனதிலே குறைகள் கவலைகள் இருக்காது. சிலருக்கு ஏதாவது ஒரு தனித்துறையிலே விளையாட்டு சம்பந்தமான துறை அது பிடித்து இருக்கும், அதிலே நாட்டத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு ஒரு உற்சாகம் இப்போது கிடைக்கும். கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே மிக சிறப்பாக படிப்பீர்கள். அந்த கல்வி நீங்கள் படிப்பதற்கு நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பார். அவரை நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர் சொல்வதற்கு கட்டுப்பட வேண்டும், அவ்வளவே. உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அந்த துறையை பற்றி சிந்திக்க வேண்டும். நாம் இந்த துறையிலே வந்து பணிபுரிகின்றோம், இந்த துறையிலே நமக்கு எந்த அளவிற்கு தெரியும், இன்னும் எவ்வளவு கற்றுக்கொள்ள முடியும் என்று சிந்தித்தால் போதுமானது. நீங்கள் உயர்வதற்குண்டான வழியை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று அர்த்தம்.
சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்கள் எதிரிலே போட்டி போட்டு வென்றார்களே அவர்களை பற்றி சிந்திக்க கூடாது. அந்த தொழிலிலே வெற்றி தோல்வி இது எப்படி ஏற்படுகின்றது என்று சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், பெரிய மனிதர்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும். வெற்றி பெற்றவர்களை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. இப்படி செய்தால் போதுமானது. உங்களுடைய தொழிலிலும் கூட நீங்கள் முன்னேறி விடலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கை கொடுக்கக்கூடிய எண்கள் நிறங்கள் என்று பார்க்கும் பொழுது மூன்று மற்றும் எட்டு இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். நிறங்கள் கருநீலம் மற்றும் மஞ்சள்.